ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கல்யாண வீட்டு வெங்காய ஊறுகாய் தான் பண்ண போகிறோம். வாங்க, மிளகாய் பொடி, வெந்தயம், பெருங்காய பொடி, மஞ்சள் பொடி, புளி எடுத்திருக்கேன், 4 பச்சை மிளகா, ஒரு தக்காளி, இந்த சின்ன வெங்காயத்தை இப்படி உரித்து வச்சுருக்கேன். இதுதான், வாங்க செய்யலாம். இப்போது சின்ன வெங்காயத்தை நல்லா கட் பண்ணிக்கலாம் பொடுசு பொடுசாக. அப்போ தான் வதங்கும் போது வேகமாக வதங்கும், அதனால தான். இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணி அதில் பாத்திரத்தை வச்சுட்டு நல்லா காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க வெந்தயத்தை அதில் போடலாம். வெந்தயம் வந்து நல்லா பொன்னிறமாக பொரியணும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அந்த வெந்தயத்தை வந்து நல்லா முணுக்கணும். இப்போது அந்த வெந்தயத்தை நான் முணுக்க போகிறேன். இந்த பாருங்கள், நான் முணுக்கிட்டேன். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதே பாத்திரத்தை வச்சுட்டேன். நல்லா காஞ்சதும் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை போடுறேன். நம்ம நறுக்கி வச்சுருப்போம்ல சின்ன வெங்காயம், அதை இப்போ போட போகிறேன். சின்ன வெங்காயம் நல்லா வேகணும். அடுப்பை சிம்லே வச்சு வேக வைங்க. பாருங்கள், சின்ன வெங்காயம் வந்து கலர் மாறி இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியும் மிளகாவையும் போடலாம்.
பாருங்கள், தக்காளி கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இப்போ பெருங்காயத்தூளும் மஞ்சள் பொடியும் போடுறேன். இப்போது முணுக்குன வெந்தய பொடியை சேர்க்குறேன். இப்போ தேவையான அளவு மிளகா பொடி போடுறேன். நான் 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு போடுறேன். பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றுனதெல்லாம் மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது புளியை வந்து நான் தண்ணியை ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அந்த சாறை வந்து அதில் சேர்த்துக்கலாம். இந்த ஊறுகாய் வந்து சாப்பாட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாம், தோசை இட்லி அப்படி தொட்டும் சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ஊறுகாய். பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அந்த ஆயில் எல்லாம் மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இது வந்து உரப்பாகவும் இருக்கும், புளிப்பாகவும் இருக்கும், ரெண்டும் சேர்ந்து இருக்கும். மறக்காமல் JEN WORLD subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய்.